Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்று உங்களோடு தான் பேசுகிறார். ஏனென்றால் சூழ்நிலை நிமித்தம், துக்கத்தின் நிமித்தம், துயரத்தின் நிமித்தம் மிகவும் சோர்ந்து போய் உங்கள் முகமெல்லாம் வாடி போயிருக்கீங்கல்ல. இரவு நேரத்தில் உங்கள் தலையணையை உங்கள் கண்ணீரால் நனைத்து கொண்டிருக்கீங்க தானே. சின்ன சின்ன கவலைகள், துக்கங்கள் வந்தா எல்லாவற்றையும் நம்மளால் மேற்கொண்டு தாண்டி போக முடியும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டங்கள் வரும் பொழுது நம்ம சொல்லுவோம், இந்த பிரச்சனையை நான் தாண்டணும்னா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம்தான் நடக்கணும், ஒரு மிராக்கிள் தான் நடக்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த அதிசயங்களை நடப்பிக்கிற தேவன் உங்கள் கூடவே தான் இருக்கிறார். கர்த்தர் சொல்கிறார், சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். அதிசயங்களை செய்கிற தேவன் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எத்தனையோ அதிசயங்களை செய்த தேவன். ஏன் மரித்தவர்களை கூட உயிரோடு எழுப்பின தேவனால் உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்ய முடியாதா? மிராக்கிள் நடக்க தான் போகுது, அதிசயம் நடக்க தான் போகுது. உங்களை சுற்றியுள்ள ஜனங்களுக்குள்ளே உங்களை குறித்த நற்சாட்சி விளங்க தான் போகிறது. யார் உங்களை குற்றம் சொன்னாலும், யார் உங்களை குறை சொன்னாலும், யார் உங்களை ஒதுக்கினாலும் அவர்கள் கண் முன்னாடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை செய்து உங்களை தலை நிமிர செய்யதான் போகிறார். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். விசுவாசிங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. Have a blessed day. Jesusblessyou.